வறுமை ஒழிப்பின் வரலாறு பிறந்த தினமான இன்று அன்பு தலைவர் கேப்டன் அவர்களின் பெயரைச் சொல்லி இன்றதை மக்களுக்கு செய்து வரும் தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்களில் நானும் ஒருவனாக தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் மாண்புமிகு புரட்சி கலைஞர் கேப்டனின் பிறந்த நாள் விழாவை என்னால் முடிந்தவரை சிறப்பாக செய்து முடித்தேன். அதன் மீது.
மாதிரி கிடையாது. என் தொண்டர்கள் உறுதியாக உண்மையாக சொந்த காசு தான், உழைப்பு தான், எல்லாம் சொந்த காசு உழைப்பு. நான் எதுவுமே எதிர்பார்க்காதவங்க, நான் ஆட்சிக்கு வராதவங்க.
இன்னைக்கு முடியாது போய் காலையில உடச்சிடறேன். என்னன்னா நம்மளுக்கு இன்னைக்கு ஆள் இல்லைன்னா அவசரம் 10 பக்கம் ஓட்டணும். அதனால புரியல. நான் டிசைன் பண்ண எப்படி பிரிண்ட் மட்டும் டிசைன் பண்ணுவேன்.
வாடா, எங்க அண்ணன்டா. ஏய்
இருடா, தள்ளி போய், தள்ளி தள்ளி தள்ளிட்டு போ, தள்ளி போ,
ஓகே தல, கரெக்டாக தான் இருக்கு.
தள்ளிட்டு போ.
தள்ளி போ.
வாடா.
ஓகே.
ஏய், நானும் வரணும், நானும் வரணும், நானும் வரணும்.
நீ என்ன டிவிக்கே கேட்க விருப்பம்டா பழம்.
டிவி கேளையே.
அப்படியே குட் பாய்.
பறக்குதா பறக்குதா?
பறக்குது. எப்படி பாருங்க, நான் ஏற்றிய கொடி. ஏய் சொன்னா கேளு. நான் தான் ஏற்றினேன். இப்போ
ஆமா.
கொஞ்சம் முடி கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு, பரவாயில்லையா?
ஆமா, இன்னைக்கு ஒரு நாள் இவன் திருந்திட்டான். ஏகார்த்தி, இன்னைக்கு ஒரு நாள் திருந்திட்டான்.
ஆமாடா. சரி விடு, சரி விடு, சரி விடு, சரி விடு.
ஓ போட்டு போடுவியா?
ஓடுவாங்க யாருக்கும் தெரியாதானே.
அந்த
ஏப்பா இன்னொன்று நீ கணக்கு மட்டும் சொல்றது அஞ்சாறு போட்டோ காணாம.
எனக்கு தேவை நாளைக்கும் நாளைக்கு தாங்கிக்கணும் போதும்.
ம் ஓகே.
ஓகே ஓகே.
ஏய் இருப்பா, போட்டோ கொஞ்சம் இரு.
ஆர்வ கொலை.
ஏய் தெரியும்ண்ணா. ஏய் கூட்டத்தில் கருவோடு தெரியும் ஓடுது.
ஓகே கண்ணா.
ஏய் அடே அடே. ம்.
அப்படியே இல்லை.
Thank you சொல்லு. அந்த நல்ல பழக்கங்கள் எல்லாம் இருக்கிறவங்க மறந்து போயிருமா? வாங்கும்போது என்ன சொல்லணும்? எந்திரிச்சு வாங்க. எங்க சாப்பிட்டாதான் வெளியில போய் தான் சாப்பிட்டாங்க. முதல்ல எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு அப்படி வை. கீழே கொட்டி விட்டுறாங்க. இங்க பாருங்க, எல்லாம் கொட்டினா ஈ வந்துடும். வெளியில தள்ளி வைங்க, உள்ள தள்ளி.
அக்கா பழம் வைக்கல, பழம் வைக்கல, பழம் வைக்கல.
அவன் வாங்கிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் வாங்கிட்டாங்க.
அங்கே
வாங்கிக்கோ. இப்ப அவன் வாங்கிட்டான், இவன் இந்தா. நண்பா. இந்த அவன் வாங்கிட்டான். கதிரேசன் இவனை கொடுங்க. வாடா கதிரேசன். இந்தா. கொட்டிடாத. போதும், உங்க குழந்தைங்க அவ்வளவுதான். 12 பேர் தானே குழந்தைங்க, அவ்வளவுதான்.
எல்லாத்தையும் தட்டில் எடுத்து வச்சிருங்க. தட்டில் எடுத்து வச்சிருங்க. கறி எல்லாத்தையும் தட்டில் எடுத்து வைங்க.
கொடுங்க நீங்க. அப்பா இருக்காரு, அவங்க எல்லாம் கொடுங்க. இல்ல இல்ல, நீங்க கொடுங்க. நீங்க தான் கொடுக்கணும். வாங்கிட்டு வந்து நீங்க தான் கொடுக்கணும். தண்ணி பிரிக்கணுமா? வந்து வாங்கிக்கோ. ஒவ்வொரு அங்கேயே உட்காரு, அங்கேயே உட்காரு. ஒவ்வொரு ஆளா வந்து வாங்கி. யார் வாங்கன்னு தெரியாது. கொடுங்க, நீங்க கொடுங்க. வா வாமா, எந்திரி எந்திரி, வா, வெளியே வா, வெளியே வா, வந்து வாங்க, வெளியில வந்து வாங்க. அங்கே நில்லு. வா, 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 வா. வாங்க.
வாங்கினவங்க போ. வாங்கினவங்க போயிரு. உட்காரு. ஏய், பத்திரமா வை, பேக்ல வை.
வாச்சி வாச்சி, நீ குடு, நீ குடு.
ஏழு தரல.